Sri Astrovision நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கன்னி ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். கன்னி ராசிக்கு உங்களுக்கு வருட கிரகங்கள் முதல்ல எங்கெங்க இருக்குன்னு பார்த்துடலாம். வருட கிரகங்கள் சனி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து கண்டக சனியாக வேலை செஞ்சுட்டு இருக்கார். ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கார். ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு அமர்ந்திருக்கார். சூரியனும் புதனும் உங்களுடைய பதினொன்றாம் இடத்துல அமர்ந்திருக்காங்க. உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் வந்து அமர்ந்திருக்கார் இந்த மாதம். இதனால ராசியில செவ்வாய் இருக்கு, சனியோட பார்வை நேரா உங்களுடைய ராசியில விழுது. ரெண்டு பாவ கிரகங்களோட சம்பந்தம் வந்து இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு ஏற்பட்டு, அதனால என்ன நடக்கும்? ரொம்ப டென்ஷனா இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் நடக்கும். அதனால நீங்க ரொம்ப டென்ஷன் ஆகுவீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையோட சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு கொஞ்சம் உடல்நல குறைகள், அதனால உங்களுக்கு மன வருத்தம், இதெல்லாமே ஏற்படும். உங்களுடைய நண்பர்களே உங்களுக்கு ஆப்போசிட்டா மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய பங்குதாரர்கள், உங்களுடைய தொழில் பங்குதாரர்கள்கிட்ட நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும், உஷாரா இருக்கணும். அவங்க எந்த நேரமும் உங்களுக்கு ஆப்போசிட்டா செயல்படக்கூடிய ஒரு முடிவை எடுப்பாங்க. அதனால நீங்க நண்பர்கள் விஷயத்திலையும் தொழில் பங்குதாரர்கள் விஷயத்திலையும் ரொம்ப கவனமா எச்சரிக்கையோட இருக்கிறது நல்லது. திருமணத்திற்கு இந்த மாதம் ஏற்ற காலம் இல்லை. திருமணத்திற்காக பெண் பார்க்கறது, வரன் பார்க்கறது, இந்த விஷயங்களை இந்த ஆகஸ்ட் மாதம் கையில் எடுக்க வேண்டாம். அதற்கு அடுத்த மாதத்துல பார்ப்போம். ஏழுல சனி இருக்கும்போது திருமண தடைகளை ஏற்படுத்துவார் கன்னி ராசிக்கு. அதனால திருமண விஷயத்துல ரொம்ப அவசரப்பட வேண்டாம். குரு பத்தாம் இடத்துல இருக்கிறது. பத்துல குரு வந்தா பதவி பறி போகும்னு சொல்றாங்களே. குரு நமக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பார் அப்படின்னு கன்னிராசிக்காரர்கள் கொஞ்சம் பயந்துட்டு இருக்கீங்க. ஆனா குரு பத்தாம் இடத்துக்கு வந்ததுல இருந்து உங்களுடைய வேலையில சில மாற்றங்களை ஏற்படுத்துவார். ஏற்கனவே ஒரு வேலையில இருந்தா அத உங்களுடைய டிபார்ட்மெண்ட் சேஞ்ச் ஆகும். இல்ல உங்களுக்கு ப்ரொமோஷன் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ரொமோஷன் கிடைக்கும். இல்ல இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போகலாம், நல்ல வேலைக்கு போகலாம், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். இந்த மாதிரி உங்களுடைய வேலை மாற்றங்களை தான் குரு ஏற்படுத்துவார். குரு நல்ல கிரகம் இல்லையா? அவர் கண்டிப்பா பதவியை பறிக்கிற ஒரு மோசமான வேலையை செய்ய மாட்டார். அதனால கன்னி ராசிக்காரர்கள் தைரியமா இருக்கலாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு நிக்க முடியாம, ஒரு இடத்துல இருக்க முடியாம பல வேலைகள் உங்களுக்கு. எப்போதும் ஏதாவது ஒரு விஷயமா அலைஞ்சிட்டே இருக்கீங்க.
ஏதாவது ஒரு வேலை வந்துட்டே இருக்கு. அதனால மனக்குழப்பம் ஏற்படுது, உடம்பு டயர்ட் ஆகுது, மனசு தொய்வடையுது, இதெல்லாமே நடந்துட்டுருக்கு. ஆறுல இருக்கிற ராகு தான் உங்களுக்கு ஆறுதலை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். ராகு ஆறுல இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் குருவோட பார்வையில ராகு இருக்கிறதுனால சில சுப கடன்களை ஏற்படுத்தி கொடுப்பார். நல்ல விஷயங்களுக்காக கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். கன்னிராசிக்காரர்களுக்கு பணப்புழக்கம் எப்படி இருக்கும்? பணப்புழக்கம் இந்த மாதம் நல்லாவே இருக்கும். ஏன்னா இரண்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பத்தாம் இடத்துல இருக்கார், தொழில் ஸ்தானத்துல. தொழில் மூலமா உங்களுக்கு பண வரவு நல்லபடியாவே இருக்கும். கையிலையும் நல்லபடியா பணம் புழங்கும். பணப்புழக்கத்திற்கு இந்த மாதம் தடைகள் எதுவுமே இல்லை. வேலை தேடிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கும். ஃபர்ஸ்ட் ஒன்று ரெண்டு வேலைகள் உங்களுக்கு தடைப்பட்டு கிடைக்காம போய், நீங்க ரொம்ப எதிர்பார்த்தது கிடைக்காம போய், அடுத்ததா உங்களுக்கு ஒரு நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கும். கன்னிராசிக்கார மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்கும்? கன்னிராசிக்கார மாணவ மாணவிகளுக்கு படிப்புல இந்த வருடம் எந்த தடையும் இல்லை. படிப்பதற்கான சாதகமான சூழ்நிலைகள் நிலவுது. சனியோட பார்வை மட்டும் நாலாம் இடத்துல விழறதுனால கொஞ்சம் சோம்பல்ல இருப்பீங்க பசங்க. சனியோட பார்வை உங்களுடைய ராசி மேலையும் விழுது, நாலாம் இடத்துலையும் விழுது. அதனால மாணவர்களுக்கு கொஞ்சம் சோம்பல் அதிகமா இருக்கும். அந்த சோம்பலை எல்லாம் நீக்கி அதிகாலையில எழுந்து நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கன்னி ராசிக்கார மாணவர்களுக்கு எதுலேயுமே வெற்றி தான். உங்களுக்கு மனக்குழப்பத்தையும் சனி ஏற்படுத்துவார். புக்கை எடுத்து வச்சாலே தூக்கம் வருதுங்கிற மாதிரி ஒரு இது இருக்கும். அதையெல்லாம் நீங்க வென்றெடுத்தாதான் உங்களுடைய படிப்புல வெற்றி கொள்ள முடியும் மாணவர்கள். அதனால மாணவர்கள் படிப்புல மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி கவனமா படிங்க. உங்களுடைய சோம்பலை உதறி தள்ளுங்க. இந்த மாதம் செலவுகளும் கன்னிராசிக்காரர்களுக்கு அதிகப்படியாக தான் இருக்கும். ஏன்னா விரையாதிபதி போய் லாபஸ்தானத்துல அமர்ந்திருக்கார். உங்களுக்கு வர லாபங்கள் வந்து விரயமாகிடும். ஒன்னா தொழிலே போட்டுடலாம், இல்லைன்னா செலவுகள் நிறைய வரலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு ராகு கேதுக்கள் நல்ல இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு எதிரி தொந்தரவுகள், நோய் தொந்தரவுகள் இதெல்லாமே தீரக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனால் சனியோட பார்வை உங்களுடைய ராசி மேலே இருக்கிறதுனால சில உடல்நல குறைகளும் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். மனசுல எப்போதும் ஒரு குழப்பம் இருக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் டென்ஷனோட குழப்பமும் ஏற்பட்டு அப்படிதான் போகும் ஆகஸ்ட் மாதம். அடுத்த மாதம் இதற்கான தீர்வுகள் கிடைக்கும். நீங்கள் இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.